மலேசியாவில போய் ஒரு பொம்பளை போய் நின்றுட்டா, ஒரு கொலைகாரி போய் நின்றுட்டான்ட்டு அதை பற்றி இங்க சமூக வலைத்தளத்துல போட்டு மிக கேவலமாக அதை ஏதோ பெரிய வீரதீர செயலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல எந்த அர்த்தமும் கிடையாது. இது வந்து வெறும் இந்த அப்பப்போது பூர்க்கின்ற மலர் போல, குமிழி நீர்க்குமிழி போல அப்படி பொக்கண்டு வந்து உடைஞ்சு போயிடும், அவ்வளவு.
செவ்வந்தியை இவ் அரசாங்கம் கைது செய்தமையை நீங்கள் தவறு என்று கருதுகிறீர்களா?
செவ்வந்தி கைது செய்தது தவறென்று சொல்லவில்லை. அது ஒரு கொலைகாரியை கைது செய்ய வேண்டும், அது இயல்பான விஷயம், அது அது சட்டத்துறை சார்ந்த விஷயம், அது அவர்கள் செய்ய வேண்டும். அதற்காக இதுதான் இந்த அரசினுடைய சாதனை என்று சொல்றார்கள் பாருங்க, அதுதான் பிழை என்று சொல்றேன். இந்த அரசினுடைய சாதனை செய்ய வேண்டிய சாதனை வேற. குற்றவாளிகளை தண்டிப்பது அரசு சட்டத்துறை சார்ந்தவர்களுடைய பிரச்சனை, நிர்வாகம் சார்ந்த பிரச்சனை, அது அவர்கள் அதை செய்வார்கள். இதிலும் விட பெரிய மிகப்பெரிய கைதுகள் எல்லாம் இடம் பெற்றிருக்கின்றன. இது ஒரு சாதாரண கைது, இதை பெரிதாக பேசுவதைத்தான் நான் தவறு என்று சொல்கிறேன். செவ்வந்தி போன்றவர்களை ஏதோ சினிமாக்காரர்கள் போல, சினிமா பாணியிலே அவர்களை ஏதோ கைது செய்து வந்தது போல சொல்வது மிக தவறானது. அதாவது மலேசியாவில கைது செய்ய போறோம் என்றால் இந்த இங்கிருந்து போற அதிகாரிகளுக்கு எந்த உயிர் அச்சுறுத்தலும் கிடையாது. அவர்கள் மலேசிய போலீசுக்கு அறிவித்திருப்பார்கள், மலே மலே மலேசிய போலீஸ் தான் கைது செய்து கொடுக்கும். அதே போல செவ்வந்தியை கைது செய்வதற்கு நேபாளம் போனால் நேபாளிய நேபாள போலீஸ் தான் கைது செய்து கொடுக்குமே தவிர, இவர்கள் ஏதோ இங்க இந்த இலங்கை தீவுக்குள்ள இருந்து கொண்டு ஏதோ இங்க இருந்து ஏதோ படை வட்டாளத்தோட ரயிலோட போய் அவரை பிடிச்சு கொண்டு வந்தது மாதிரி ஒரு அந்த பிரமை காட்டுவது இது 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 ஒரு கேவலமான செயல். இது இந்த ஊடகங்களும் அப்படி செய்கின்றன, ஊடகங்களுக்கும் அது புரியவில்லை. ஒரு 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 நாட்டினுடைய அரசியல் எல்லைக்குள் இன்னொரு நாட்டினுடைய படைகள் செல்ல முடியாது. ஆயுதப்படையா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் ஆயுதங்களோட செல்ல முடியாது, யாரையும் செல்ல முடியாது. விதிவிலக்காக சிலது இருக்கு. வல்லரசுகளுடைய வல்லமை வல்லமை வாய்ந்த நாடுகளுடைய அந்த செயல்முறை வேறு. ஆனால் இலங்கை போன்ற நாடுகள் எல்லாம் அப்படி போகவே முடியாது. எங்கேயுமே இலங்கையினுடைய எந்த ஒரு நபரும் ஆயுதத்தோட இன்னொரு நாட்டுக்குள்ள போக முடியாது, எந்த அனுமதியும் கிடையாது. இது சர்வதேச ஒழுங்கு விதிகளை பற்றி எல்லாம் தெரியாமல் சும்மா இந்த தமிழ் சினிமாக்கள்ல இருக்கிற இந்த காட்சிகளை பார்த்து விட்டு கற்பனை பண்ணுவது இது மிக தவறானது. இவ்வாறான இவ்வாறான செயல்களை பார்க்க மிக வெட்கமாக இருக்கிறது. அதாவது இந்த சமூகம் இவ்வளவு, அதாவது தொழில்துறையிலும் தொழில்நுட்பத்திலும் இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்ததற்கு பிறகும் இப்போதும் பழைய கற்பனை கதாநாயகர் பாத்திரத்தை நாங்கள் கற்பனையில வடித்துக் கொண்டு நிற்கிறோமா, இந்த சமூகம் நிற்கிறோதா என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. சமூகம் அறிவார்ந்த சமூகமாக தம்மை வெளிக்காட்ட வேண்டும். சமூகத்தினுடைய செயற்பாடுகள் அறிவார்ந்த அறிவார்ந்த வகையில அமைய வேண்டுமே தவிர இப்பவும் பழைய காலம் போல காட்டக்கூடாது. அதாவது ஒரு காலத்துல யாழ்ப்பாணத்துல இந்த ஸ்கை ஸ்கைலாப் விழப்போகுது என்று சொல்லி போட்டு பனியோலை பிடிச்சு கொண்டு வெளியில நடந்து திரிஞ்ச ஒரு காலம் ஒன்று இருந்தது. இப்போ அப்படி செய்ய முடியுமோ? ஆனால் இப்போதும் நாங்கள் அந்த பழைய கற்பனா பாத்திரத்திலே இருக்கிறோம்.